நிறைய பேர் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற வருத்தத்தில் வந்து தண்ணி அடிச்சிட்ருக்கீங்க. திருட்டுன்னு தெரியாதனமாக உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் குழந்தை பிறக்கிறதுக்காக நிறையா ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் டக்குன்னு உடம்ப வந்து ரெடி பண்ணி வைக்க முடியாது. ஸோ எப்பொழுதுமே வந்து தண்ணி அடிக்கிறது வந்து நீங்கள் விடுறது தான் உங்களுக்கு, உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு, அப்புறம் நீங்கள் பெற்று போட்டதுக்கப்புறம் நாட்டுக்கு, நாட்டால் திருப்பி உங்களுக்கு, எல்லாத்துக்கும் நல்லது. தண்ணியிலே பிறந்து தண்ணியிலே போகிறோம் அப்படிங்கிறது வந்து என்ன கேட்டால் பிரசவம் அப்படிங்கிறது பத்து மாதம் கிடையாது, பன்னிரெண்டு மாதம். நீங்கள் தான் முதல் ரெண்டு மாதம் சுமந்திருப்பீங்க, அதுக்கப்புறம் பத்து மாதம்தான் பெண் சுமப்பாங்க. ஸோ முதல் தாய் நீங்கள் தான். அவங்க ஜஸ்ட்டு டென் மந்த்ஸ் கழிச்சு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க, சரியா? ஸோ தாயும் ஆனவரா, அதாவது ஸ்பெஷலி இப்போது கடகராசி ஆண்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து தாய்மை குணம் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தாயும் ஆனவராக அவங்க வந்து கஸ்டடி எடுக்க வேண்டியிருக்கும். So it's better to keep your body away from the doctor, thereby keep yourself refrain from the practice of consuming alcohol. உங்கள் பாடி ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க.